எல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வாய்க்கா வரப்புகள், எங்கே பார்த்தாலும் வளர்ச்சி பெறாத ரோடு சாலைகள் இல்லாத ஒரு பகுதியாக இருந்தது. நாங்கள் வெற்றி பெற்றோம். நான் நான் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றேன். ஆட்சியில் இருந்தோம், அமைச்சராக்குனாங்க அம்மா. அதன் மூலமாக இன்றைக்கி மேம்பட்ட ஊராட்சியாக கோவில் பாப்பாவுடைய ஊராட்சி ஒரு வளர்ச்சி பெற்ற ஊராட்சியாக, தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கு. இதுக்கு அடிப்படை தேவைகளை வேணும் வேணும்னு கேட்டது எங்களுடைய தலைவர் சரவணனும் துணைத் தலைவர் அருமை தம்பி சோனை அவர்களும் மற்றும் இதனுடைய உறுப்பினர்கள் லட்சுமணன் இங்கே இருக்காங்க, கணேசன் இருக்கார், மனோகர் இருக்கார். பலர் வந்து இங்கே வந்து அடிக்கொரு முறை இந்த பகுதிக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பார்கள். உடனடியாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்ததன் அடிப்படையில் செய்திருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு கூட நம்ம வந்து இந்த பகுதியில் ரேஷன் கடை, நியாய விலை கடை வந்து வாடகை கட்டடத்தில் இருக்குது. அது பதிமூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாயில் இன்றைக்கி பூமி பூஜை போட்டிருக்கோம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னிரெண்டு லட்சம் ரூபாயில் மணமகன் மணமகள் அறை கட்டி கொடுத்துருக்கோம். அந்த சமுதாய மினி கல்யாண மண்டபம் இந்த ஊராட்சி பகுதியில் நடக்கிற, நம்ம கோவில் பாப்பாவுடி பகுதியில் இந்த பகுதியில் நடக்கிற சிறு சிறு திருமணங்கள், காது குத்தாக இருந்தாலும் பூப்புனித நீராட்டு விழா இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அந்த மா அந்த இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற அடிப்படையில் சமுதாய கூடமாக ஒரு சின்ன திருமண மண்டபம் கட்டி கொடுத்து அதுக்கு மணமகள் மணமகள் அறை வேணும்னு சொன்னாங்க. அதையும் சேர்மனும் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க, கட்டி கொடுத்துருக்கோம். அதே ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு தொடர்ந்து இந்த பகுதியினுடைய பேவர் பிளாக் சாலை அமைக்கிறது. பார்த்தீங்கன்னா உயர்நிலை பள்ளிகளுக்கு கூடுதல் கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். சிக்கந்தர் சாவடி பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப்பள்ளி கூடத்துக்கு கூடுதல் வகுப்பறை ஏழு லட்ச ரூபாயில் கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த பகுதியில் ஒரு சமுதாய கூடம் வேணும்னு சொன்னாங்க. எஸ்விஜே நகரில் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலேருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் செலவழிச்சிருக்கிறோம். அதே மாதிரி கோவில் பாப்பாவுடைய ஊராட்சி சத்யா நகர் சத்யா நகர் மெயின் ரோடு பகுதி வடி இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வடிகால் இல்லை, அது வடிகால் அமைத்து கொடுத்துருக்கோம் பத்தொம்பது லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாயில். அதே மாதிரி ஊராட்சி பகுதியில் க அந்த பில்டிங்க்கு வந்து காங்கிரீட் கட்டடம் ஆறு லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்துருக்கோம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் இந்த பகுதிக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு சிக்கந்தர் சாவடியில் நடுநிலைப்பள்ளி கூடுதல் கட்டணம் பத்து லட்ச ரூபா, கோவில் பாப்பாவுடைய அரசு உயர்நிலைப்பள்ளி கூடுதல் கட்டணம் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா, கோவில் கோவில் பாப்பாவுடைய திருமலை நகர் பகுதியில் பாதாள சாக்கடை அமைப்பதற்கு பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா, கோவில் பாப்பாவுடைய ஜே ஜே நகர் பகுதியில் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கு அஞ்சு லட்சம் ரூபா, கோவில் பாப்பாவுடைய மந்தை தெருவில் பேவர் பிளாக் சாலை அமைத்து கொடுத்துருக்கோம், அதுக்கு பத்து லட்சம் ரூபா. இப்படி எண்ணற்ற திட்டங்களை இந்த பகுதிக்கு செஞ்சுருக்கோம். குறிப்பாக இன்னைக்கு இந்த கோவில் பாப்பாக்குடி ஒரு தேர்ந்த ஊராட்சியாக வருவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அது கேட்டுப்பட்டவர்கள் எங்களுடைய தலைவரும் துணைத் தலைவரும் அதனுடைய உறுப்பினர்கள் தான். அதே மாதிரி எங்கள் கட்சிக்காரவங்க. இந்த நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆக போகுது. ஐந்து ஆண்டுகளில் எந்த ஒரு வளர்ச்சி பணியும் செய்யலை. இதை விட்டுட்டு என்னென்னா இவங்க என்ன செய்கிறா, இது பக்கத்து தொகுதி தான் நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் அவர் தொகுதி தான் பக்கத்தில் வருது. அதில் என்னென்னா இதையும் இதை மட்டும் எடுத்து மாநகராட்சியில் சேர்க்கணுன்றாங்க. இங்கே நூறு நாள் வேலை வாய்ப்பும் போயிடும், பூரா பார்த்தீங்கன்னா வரிக்கு மேல் வரி போட்டுருவாங்க. இங்கே எந்த வித மாநகராட்சி ஏற்கனவே மாநகராட்சியில் சாலையில் போடவே இல்லை. ஊராட்சி பகுதினா தனி கவனம் எடுத்து அதை செய்ய முடியும். ஆனால் மாநகராட்சி பகுதினா மாநகராட்சி ஒட்டுமொத்தமாக போகும்போது வளர்ச்சி பெற. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம வணிக வரித்துறை அமைச்சருடைய தொகுதி தான் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கூடல் நகரில் சாந்தி நகர் அந்த பகுதி பார்த்தீங்கன்னா அவருடைய தொகுதியில் தான். இந்த பகுதி சாக்கடை சாக்கடை வசதியே இல்லை. நான் வந்த பிறகு தான் கூடல் நகரில் என்னுடைய பகுதி ரெண்டே ரெண்டு வார்டு தான். ஆனால் அந்த வடக்கு தொகுதி முழுவதுக்கும் பாதாள சாக்கடை அமைத்து கொடுத்துருக்கோம். இந்த வடக்கு பகுதியில் இருக்கிற ஏறத்தாழ பதினஞ்சு வார்டுகளுக்கு இந்த மாதிரி எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான், அதுவும் குறிப்பாக நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சருடைய பகுதியில் பதினாலு வார்டுகள் இருக்குது. அந்த பகுதியில் பதினாலு வார்டுகளுக்கும் நாங்கள் வந்த பிறகு தான் பாதாள சாக்கடை அமைத்து நூறடி சாலை அமைத்து கொடுத்துருக்கோம். நாங்கள் கட்சி பேதம்லாம் பார்க்குறதே இல்லை, மக்களுடைய நலன்தான் கருதி இதெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதையும், இதனால்தான் மக்கள் அந்த பகுதிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பதற்கு முல்லை பெரியார் அணையிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக அந்த பகுதிகளுக்கும் அவருடைய பகுதிக்கும் இன்றைக்கி திட்டம் வகுத்து அதுக்கான பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. எங்கள் ஆட்சி மட்டும் தொடர்ந்து இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது முடிஞ்சிருக்கும். ஆனால் முடியல. ஆனால் இன்றைக்கி இவங்க வந்த பிறகு வரி மேல் வரி போட்டு நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்கு கூட, நாய் பூனை மாடுகளுக்கு பன்றி வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. பன்றிக்கும் வரி போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தான் இந்த ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டுமல்ல தம்பி, எஸ்வி நகரில் பார்த்தீங்கன்னா அது எங்கள் ஆட்சி இருக்கும்போது தண்ணியெல்லாம் இங்கே தேங்கிறது. நான் சொன்னேன் பூராமே இது வந்து என்னென்னா வடிகால் வசதி கிடையாது. இங்கேருந்து தான் செல்லூர் கம்மாய்க்கு தண்ணி போகணும். இந்த கம்மா நிறைஞ்சு, கோயில் பாப்பாக்குடி கம்மா நிறைஞ்சு அங்கே போகணும். அவங்க போகும்போது தண்ணி இது பூரா சகதி, அது களிமண்ணா களியா களி. அதனால் தனியாக வழியாக வடிகால் நினைக்காதனால தம்பி கேட்டு கொண்டதுன்னு ஒரு கோடி அறுபத்தொம்போது அறுபத்தோரு லட்ச ரூபா, ஒரு கோடியே அறுபத்தோரு லட்ச ரூபாயில் ராம்ராஜ் காட்டன் மில்லு அருக மில்லு வரைக்கும் நாங்கள் விரிவாக்கம் பண்ணி அதை செய்திருக்கோம். அதனால் இந்த பகுதி மக்கள் மழை பெய்தாலும் என்ன இப்போ மழை பெய்தாலும் தண்ணி உடனே இப்போ வடிகால் போனதுக்கு காரணம் நம்முடைய தம்பி சரவணன் தலைவராக இருக்கும்போது, துணைத் தலைவராக சோனை இருக்கும்போதும், நம்ம லட்சுமணன் மற்ற இங்கே சௌமியாலாம் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் மாமன்ற உறுப்பினராக இந்த உறுப்பினராக இருக்கும்போது செய்த சாதனைகள் என்பதை இதை கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கேன். நாங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கோம் என்றதை நான் ஆணித்தரமாக நான் பட்டவர்த்தனமாக ஊடகத்தில் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நம்ம அமைச்சர் சொல்ல முடியுமா? என்னென்ன செஞ்சார் அவர் தொகுதிக்கு? இந்த அவர் இப்போ அஞ்சு வருஷம் அம அமைச்சராக இருக்கார், ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தார். ஏதாச்சும் அவர் குறிப்பிட்டு கேட்டிருக்காரா? அவர் கேட்காத நாங்கள் கேட்டு பெற்றோம். நான் தான் அந்த மூன்று மாவடியிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்கே மே அது என்ன அது என்னப்பா நீ இருக்கிற பனங்காடி வரைக்கும் நூறடி சாலை அமைத்து கொடுத்துருக்கோம். நான் தான் அமைச்சு கொடுத்தோம். அது நிதி நாங்கள் தான் வாங்கி, மாநகராட்சி நிதி அதில் வாங்கி போட்டு அந்த ரோடு அமைச்சோம். எனக்கு ரோடு தங்கு தடை அப்படி பார்த்தீங்கன்னா ஜல்லுன்னு போகுது. அவர் மண்டபம் கூட அங்கே தான் இருக்குது. அவர் ஜல்லுன்னு வர்றார், ஜல்லுன்னு போகிறாரு. அவர் வர்றதுக்கே நாங்கள் தான் அதை உதவி பண்ணோம். அது மாதிரி இவர் வந்து இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு, ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. மதுரைக்கு என்ன செஞ்சாங்கன்னு நேற்று முதலமைச்சர் வந்தார், ஏதாவது செஞ்சாரா? செஞ்சுட்டு நடப அதை நடைபயணம் வந்திருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் செய்யலை. மதுரைக்கு எதுவும் செய்யாமல் வந்துட்டு முதலமைச்சரை மக்களை பார்த்துட்டு போயிருக்கார். லட்சக்கணக்கானன்றாங்க. ஆனால் அங்கே குறிப்பிட்டு பார்க்கும்போது அங்கே வந்தவங்களுடைய எண்ணிக்கையே அது வந்தவங்க இல்லை, கூட்டிகிட்டு வந்த கூட்டம். அது அது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை. முதலமைச்சர் நமக்கு நிறைய செஞ்சிட்டாரு, அதனால் நம்ம போவோம், நம்ம முதலமைச்சரை போய் பார்க்கணும். அதிமுக ஆட்சியில் செய்யாததெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்கப்பா சாதனை. நம்ம முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் வர்றாரு, நம்ம முதலமைச்சரை போய் பார்க்கணும் அப்படின்னு எந்த மக்களும் வரல. இது கூட்டிகிட்டு போன கூட்டம் என்பதை நான் நேற்று கூட்டிகிட்டு போன கூட்டம், அதுலேயும் லட்சக்கணக்கான பத்திரிகையில் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அங்கே வந்ததே முப்பது நாற்பதாயிரம் பேருக்குள்ளே தான். எத்தனை கிலோமீட்டர் பாருங்கள், மொத்தத்தில் யார் யார் எவ்வளோ கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ எங்கிட்ட புள்ளி விவரமே இருக்குது. கேட்டால் நான் அமைச்சருக்கு கூட கொடுக்க தயார்.
அவருடைய கொடுக்குறது யார்? அதுலேயே பாதி பேர் போயிட்டாங்க. ரொம்ப நேரத்துக்கு முன்னாலே மூணு மணி நாலு மணிக்கு கூப்பிட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வரவும் பாதி பேர் போயிட்டாங்க. இதுதான் நடந்தது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னப்பா,
பேரிக்காடு இன்னும் அகற்றப்படவில்லை சார். அந்த நேற்று வந்தாங்களே ரோடு ஷோ.
ஆ அவர் வந்துட்டு போயிட்டார், பொதுக்குழுவும் முடிஞ்சு போச்சு. மூணு நாளாக போடப்பட்ட பேரிக்காடு வந்து இன்னும் அகற்றலை. இதில் பாருங்க, ஒரு முதலமைச்சர் வர்றாங்கன்னா போக்குவரத்தை நிப்பாட்டுறது சகசம்தான். என்னப்பா சகசம் தானே? பொதுவாக முதலமைச்சரோ மந்திரியோ வர்றாங்கன்னா நிப்பாட்டுவாங்க. இவருக்காக மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டாங்க. மூணு மணி நேரம் நிப்பாட்டினாலே இந்த நடந்து போகிறாங்க கூட்டம் இருக்கும் பாருங்க, அவங்களாச்சும் நின்று பார்ப்பாங்க. அதே கூட்டமாயிரும், பெரிய கூட்டமாயிரும். போக்குவரத்து போகிறோம், நடந்து போகிறவங்களாம் யார் முதலமைச்சர் வர்றாரு சொல்ற நின்று பார்த்துட்டு போவோம்னு. அது கூட யாரும் மதுரையில் நிற்கலை. இதைவாச்சும் முதலமைச்சர் உணர்ந்து, நம்ம முதலமைச்சர் இருக்கிற காலத்தில் நான்லாம் இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியில் என்னை கேட்டார், உங்கள் தொகுதி முதலமைச்சர்ன்ற அடிப்படையில் பத்து கோரிக்கை கொடுங்கன்னாரு. ஒரு கோரிக்கை இது வரைக்கும் நிறைவேற்றல. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுண்டு நடராஜ நகரில் மின்மயம் அமைக்கிறத மட்டும் கொடுத்தாரு. வேறு ஒன்றுமே செய்யலை. அது ஏற்கனவே எங்கள் ப்ராசஸில் இருந்தது, அதை மட்டும் ஓகே பண்ணியிருக்காரு, வேறு ஒன்றுமே செய்யலை. எனவே இனியாவது இருக்கிற காலத்தில் இந்த விரைவாக இந்த இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை இந்த ஆட்சியில் முடித்து கொடுக்கணும். நம்ம அமைச்சர், நம்ம முதலமைச்சர் சுட்டி காட்டுகிற அதில் மாவட்டம் நடக்கும், பத்து தொகுதியில் வெற்றி பெறணும். பத்து தொகுதி வாயில் சொல்லலாம், மக்கள் நினைக்கணுமே. மக்கள் நினைத்திருந்தால் நேற்று லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருப்பாங்க. இன்னொரு சித்திர திருவிழாவாக அது மதுரை காட்சி அளித்திருக்கும். ஆனால் அவர் வந்தது அப்படி இல்லை. செயற்கையாக கூட்டப்பட்ட கூட்டம், அது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, கூட்டமும் அவ்வளவா இல்லை. அதுதான் வாஸ்தவமானது. ஒரு இடத்துல ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கொடையை பிடிக்க விட்டாங்க. அது கருப்பு கொடை பிடிச்சாலே நமக்கு என்ன மனசில் வருது, நம்ம முதலமைச்சர் வெள்ளை கொடை பிடிப்பார் அப்படின்னு தான் நினப்பு வருது. அவர் கருப்பு கொடை பிடிச்சி அவருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க கருப்பு சிவப்பில். அது மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தொண்டர்களை வச்சு நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்திருக்காங்க. நான் கேட்டுக்கொள்வது திராவிட முன்னேற்ற கழக அரசை மக்களுக்கான திட்டங்களை, அதுவும் குறிப்பாக மதுரைக்கு நீங்கள் திட்டங்களை கொடுங்க. நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் நேருக்கு நேராக வாதம் பண்ண தயார், ஏற்கு நேராக சொல்ல தயார். எந்த அமைச்சர் கேட்டாலும் எந்த இடத்துல பொது வழியிலும் இவங்க என்ன செஞ்சாங்க, நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் பத்தாண்டுகளில் நான் அமைச்சராக இருக்கும்போது என்னென்ன மதுரைக்கு செஞ்சேன்றதை சொல்ல தயார். எங்கள் முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியார் காலத்தில் மட்டும் நாலு வருஷத்தில் எட்டு லட்சம் எட்டு எட்டாயிரம் கோடிக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கோம் மதுரையில். இன்றைக்கி வானளாவிய கட்டடங்கள் மதுரையில் இருக்குது, மிகப்பெரிய அளவுக்கு கட்டடங்கள் இருக்குது. இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டெல்லாம் மெ மெருகூட்டப்பட்டிருக்கு, சாலை வசதி ஓரளவுக்கு மேம்பட்டிருக்குன்னா வைகை கரை சாலையெல்லாம் நாங்கள் கொண்டாந்தது, பாலம் போட்டதெல்லாம் நாங்கள். இப்போ கட்டுற ரெண்டு பாலமும் எங்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டது, நிதி ஒதுக்கப்பட்டது. இவங்க நீ இவங்க தா இப்போ தாமதமாக தொடங்கி அதுவும் போக்குவரத்துக்கு இடையூறாக ஆமை வேகத்தில் அந்த பால வேலைகள் நடக்கிறது. இதையெல்லாம் துரிதப்படுத்தணும் என்பதுதான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பந்தல்குடி கால்வாயில இப்ப பந்தல்குடி கால்வாயில வந்து சிறை அமைச்சாங்க. அதை பத்தி உங்களுடைய விமர்சனம் எப்படி இருக்குது சார்?
நான் போட்ட பந்தல்குடி கால்வாய் ஏங்க என்னங்க, நம்ம முதலமைச்சர் இங்கே தானே இருக்கார், எங்கள் தமிழ்நாட்டில் தானே இருந்தார். அவர் என்ன கூவம் கால்வாயெல்லாம் பார்த்ததே இல்லையா? என்ன பாருங்க, மதுரைக்காரன் எது செஞ்சாலும் வித்தியாசமாக செஞ்சிடறான். அவர் நடக்கிறதுக்கு மாட்டேன். இங்கே மதுரையில் குண்டும் குழியில் நம்ம நடக்கிறோம் இந்த சாலை இல்லை. நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சாக்கடையிலும் இது போயிட்டுருக்கு. என்ன பாருங்க, நம்ம முதலமைச்சர் வர்றது மட்டும் அது காரில் வர்றாருல்ல, காரில் தான் வர்றாரு. அது விலை உயர்ந்த காரு. அந்த காரு கூட மேடு பண்ண ஏறக்கூடாதுன்றக்கா ரோடு போட்டிருக்கான், புது சாலை. ஆனால் மதுரையில் வரி கட்டியிருக்கோம், வரிக்கு மேல் வரி மாநகராட்சி போட்டிருக்கு. நடந்தால் கூட வரி போடாத ஒரே மாநகராட்சி தான். நடந்தால் கூட சாலை வரி. அடுத்தன் தப்பி தவறி இந்த ஆட்சிலாம் வந்துச்சுன்னா சாலை வரியே போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அத்தனை வரியும் போட்டிருக்கு. ஆனால் மாநகராட்சி மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. ரோடு அவர் அவர் வர்றதுக்கு நடக்கிறதுக்கு சொகுசாக வரணுமா, நம்ம முதலமைச்சர் வரணும்னு புது சாலை. நம்ம முதலமைச்சர் என்ன நினைப்பார், ஓ மதுரையில் பூரா இப்படி தான் சாலைகள்லாம் இருக்குது, ரோடெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் அவர் பேசுகிறாரு. அவர் பேசுகிற இடம். அதே மாதிரி ஒரு என்னங்க பந்தலோடி வாய்க்கால், ஒரு பக்கம் இஸ்லாமியர் அதிகமாக வாழ்கிறாங்க, இன்னொரு பக்கம் பட்டியல் இன மக்கள் வாழ்கிறாங்க. பட்டியல் அதில் தாங்க இரவு பகலாக இருக்காங்க, அந்த நாத்தத்தில் தான் இருக்காங்க. எங்களை கேட்குறாங்க. ஒருத்தர் கூட என்னை கூட வஞ்சிருந்தார், திமுக சகோதரர். நான் அந்த பந்தோடி வாய்க்காலை போட்டிருந்தேன். ஏ திருமாக்கோள் விஞ்ஞானியே, உங்கள் காலத்தில் என்ன செஞ்ச? எங்கள் காலத்தில் அந்த சாக்கடையை தூ அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் உறிஞ்சி அந்த எம்எம் லாட்ஜ் பக்கத்துலேயே மீனாட்சி காலேஜ் அருகாமையிலேயே ரெண்டே ரெண்டரை கோடி ரூபாயில் ரெண்டரை கோடி ரூபாயில் ரீப்ராசஸ் பண்ணி அந்த சாக்கடையே தேங்காத அளவுக்கு, அந்த மக்களுக்கு எப்போ வந்தால் சாக்கடை தேங்காத அளவுக்கு மழை நீர் மட்டும் வந்தால் அது போயிடும், மற்ற அந்த சாக்கடையே வந்து வைகையில் கலக்காத அளவுக்கு நாங்கள் அதை தடுப்பு செய்து அந்த மிஷின்லாம் போட்டு பரிச்சாத்த முறையில் நடக்க வேண்டிய சூழ்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்போ என்ன பாலம் கட்டுறோம்னு சொல்லிட்டு அந்த என்டையரில் அந்த ரெண்டே கால் கோடிக்கு உருவாக்கப்பட்ட அந்த ஸ்ட்ரக்சரே எடுத்து விட்டாங்க. இன்றைக்கி அந்த சாக்கடை கிடக்கு. நான் உண்மையிலேயே கேட்டுக்கிறேன், இதை முதலமைச்சர்கிட்ட கூட சொன்னேன். அதை உண்மையை அதை காட்டிலும் மெருகூட்ட போகிறோம்னு சொன்னாங்க, உண்மையை செய்யலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் சாக்கடை. அந்த சாக்கடையை மறைக்கிற அவரை பார்க்கக்கூடாதான். பார்த்தீங்கன்னா அவருக்கு மோ அவர் அந்த வாடை கெட இதாகக்கூடாதான். நம்ம முதலமைச்சர் எப்போவுமே உடம்பை நல்லா வச்சுக்கிடுவார்.
முகக்கவசம் போட்டுக்கிட்டு மக்களை பார்க்க முடியாது, அது அங்கிட்டு பார்க்க முடியாது. அந்த நாற்றம் எடுக்குன்னு சொல்கிறதுக்காக அலங்கார தோரணம் கட்டினாங்க பட்டினாங்க, எத்தனை கிலோமீட்டர் அப்பா. அது அங்கே இருக்க விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி, ஏண்டா நாங்கள் இதில் தான் வாழ்கிறோம் இரவு பகலாம். ஆ ஏன்னா முதலமைச்சர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட, ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆகுமா அது கிடக்கிறதுக்கு. இவர் எம்எஸ் பாண்டி கூட அங்கே தான் இருந்தார். இப்போ தான் பனங்காடிக்கு போயிட்டார். கவுன்சிலர் அந்த பகுதியில் இருந்தார் அவர். நீங்கள் அந்த பகுதியில், அது பாதி பகுதிக்கு நீங்கள் இஸ்லாமிய பகுதிக்கு அவர்.
அதானே நீங்க சொன்ன இஸ்லாமிய கோயில் நம்ம கோயில் தானே.
ஆனால் பார்த்தீங்கன்னா அதை கடக்கிறதுக்கு இவ்வளோ துணி கட்டுறீங்க நீங்கள், இவ்வளவு சிரத்தை எடுக்கிற நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுலேயும் ஒரு போடு போட்டார் பாருங்க. அதை எடு யார் கட்டினாங்களோ மீது நடவடிக்கை எடுக்க விடுங்க. எப்பா நம்ம மாவட்ட ஆட்சியாளர் மாதிரி நான் ஒரு ஆளை பார்த்ததே இல்லை இதுவரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரைக்கு கிடைத்திருக்கார், அது திமுகவுக்கு கிடைத்திருக்கார். ரொம்ப நன்றி.
தேமுதிகவுடைய கூட்டணி குறித்து தேர்தல் அதை பத்தி எப்படி உங்களோட கருத்து சார்?
அது அப்புறம்
பேசியிருக்கிறாரு. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி குறித்து பேசும்போது பவ்யமா உட்கார்ந்திருந்தாரு, இவரு காலில் கூட தான் விழாத குறையா அப்படின்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் முதல்வர்.
அது
இதை எப்படி பாக்குறீங்க?
நான் என்னன்னா, இது எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் அவர் பேசுவார், எப்பவுமே பேசுறது தானே, அது புதுசாக ஒன்றும் இல்லை. ஆனால் அதிலே காட்டிலும் ஒரு புதுசாக ஒரு இது இருக்குது. ஒரு முறைக்கு மறுமுறை திமுக ஆட்சிக்கு வராது என்பதற்கு வராது என்பதற்கு ஒரு சான்று. எப்பவுமே வந்தது இல்லைங்க, கலைஞர் காலத்திலே வந்ததில்லை. தலைவர் அந்த கட்சியில் இருக்கும் வரைக்கும் ரெண்டாவது தடவை வந்தான். எழுபத்தி ஏழில் எழுபத்தி ரெண்டில் வந்தது, எழுபத்தொன்னில் எழுபத்தொன்னில் ரெண்டாவது தடவை அறுபத்தொம்பதுலேருந்து எலெக்ஷனில் வந்தோம். தலை பிரிஞ்ச பிறகு ஒரு தடவைக்கு மறுமுறை வந்ததே இல்லை. அதை காட்டிலும் மதுரையில் எப்பப்போ பொதுக்குழு கூடுதோ அப்போல்லாம் அந்த பொதுக்குழு கூடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, அடுத்த முறை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு ஆட்சிக்கே வர முடியாது, வனவாசம் போடுறது தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த பொதுக்குழு. அதுக்கடுத்து தலைவர் ஆட்சி வந்துடுச்சு. பன்னிரெண்டு மாதம் பன்னிரெண்டு வருஷம் வனவாசம் போயிட்டாங்க, பன்னிரெண்டு மாதம். அப்புறம் ரெண்டு வருஷம் வந்தாங்க. அப்புறம் அம்மா வந்துட்டாங்க தொண்ணூற்றி ஒன்றில். அப்புறம் ஒவ்வொரு தடவை அப்புறம் மைனாரிட்டி ஆட்சி வந்துச்சு திமுக. ஆனால் இந்த தடவை அது எப்படி தெரியல, அவங்களே இங்கே எவ்வளோ போட்டு அந்த ராசி பாருங்க, மதுரைன்னு ஒரு ராசியே அதுக்காக தான் மதுரைக்காரங்க மதுரையை வந்து அவங்கள பிடிக்காம போனது. யாரோ சொல்லி நம்ம முதலமைச்சரை ஏமாற்றி விட்டாங்க. இந்த ராமநாதபுரத்துக்காரன்ல ஒரு மாற்றுத்திறனாளி வேர்ல்டு கப் வேர்ல்டு கப் வாங்கினேன்னு சொல்லி ஏமாத்தினான் பாருங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவன் பயங்கர கில்லாடி அப்பா, அவன் கில்லாடி. அந்த மாற்றுத்திறனாளி ஏமாத்துற மாதிரி நம்ம முதலமைச்சரை ஏமாற்றி அவங்க எப்போவாச்சும் திருச்சி அங்கிட்டு தான் போடுவாங்க. பொதுவாக தேர்தல் வர்றதுக்கு முதல்ல போய் இங்கே பொதுக்குழு போட்டு அதை பாருங்க, மட்டன் பிரியாணி ஆத்து அப்பா அப்பா இத்தனை வகை ஊர்ல பரம எல்லாமே அத்தனை மா நான்வெஜ்ஜு வெஜிடேரியனில் இத்தனை வகை இருக்குன்றதே நான் நேற்று தான் பார்த்தேன், பட்டியலில் பார்த்தேன். அவங்க கொடுத்த பட்டியலில் இத்தனை வகை இருக்கா, அதே மாதிரி நான்வெஜ்ஜில் இத்தனை வகை இருக்கா அப்படின்னு பார்த்தது நேற்று தாப்பா பார்த்தேன், இத்தனை வகை இருக்கான்னு. அதனால் இத்தனை வகை போட்டோம். தனக்குத்தானே சூனியை வைத்து கொண்டது திமுக, தனக்குத்தானே சூனியை வைத்து திமுக. அடுத்து எந்த இனிமேல் இன்னும் பத்து வருஷம் இல்லை, இனிமேல் அந்த ஆட்சிக்கே வர முடியாது. கலைஞர் ஏதோ தத்தி புத்தி கொண்டு வந்தார், இனி நீ நிச்சயமாக முடியாது என்பதை மட்டும் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், சிஎம் வர வரைக்கும்
ஆனால் நம்ம முதலமைச்சர் வந்து எங்கள் பொதுச் செயலாளர் வைகிறாருன்னு திட்டத்தட்ட திண்டுக்கல்லப்பா நாங்கள் எங்கள் முதல் எங்கள் பொதுச் செயலாளர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கார், இல்லைன்னா திட்ட மாட்டார்ல.
சார், பொதுக்குழுல சிஎம் வர வரைக்கும் சாப்பாடுக்கு காக்கா வச்சிருந்தாங்க.
வாங்க போங்க.